நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், என்னோடய பேர் லக்ஷ்மி. என்னோடய கேள்வி என்ன அப்படின்னா, இஸ்லாமிய ஆண்கள் 4 திருமணம் 5 திருமணம் பண்ணிக்கிறாங்களே, அதுக்கு முதல் மனைவியோட பெர்மிஷன் தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற விஷயந்தான். முதல் மனைவியோட பெர்மிஷன் அப்படிங்கிற விஷயம் அதெல்லாம் தாண்டி இத்தனை கல்யாணம் அப்படிங்கிறது தேவைதானா, அது சரிதானா? இதில் எனக்கு லாஜிக் இருக்கிற மாதிரி எதுவும் தெரியலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் ஒரு கல்யாணம் அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இஸ்லாத்தில் இருக்கிற இந்த விஷயத்தை பற்றி கிளாரிஃபை பண்ணுங்கள். முதல்ல நான் உங்களுடைய 4 தடவை 5 தடவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இஸ்லாத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க. முதல் மனைவியோட பர்மிஷன் அப்படிங்கிற விஷயம் தேவையா ஏன் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டிருக்கீங்க. இப்போது இந்த பல தார திருமணம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது அப்படின்னா இஸ்லாம் மட்டும்தான் சொல்லுது நீ ஒரே ஒரு கல்யாணம் பண்ணு அப்படின்னு. இஸ்லாம் குரானில் மட்டும்தான், இந்த பூமியிலேயே இஸ்லாம் மட்டும்தான் சொல்லுது ஒரே ஒரு கல்யாணம் பண்ணு அப்படின்னு. அது எப்படி அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து விளக்குறேன். மற்ற மதங்களோட கம்பேர் பண்ணும்போது இஸ்லாம் மட்டும்தான், அது பைபிளாக இருக்கட்டும், பகவத்கீதாவாக இருக்கட்டும், மற்ற வேதங்களாக இருக்கட்டும், எக்ஸப்ட் குரான், குரானை தவிர நீங்கள் எதை படித்தாலும் ஒரு தார மனத்தை எதுவுமே வலியுறுத்தலை. The father of Sriram Dasarathan அவருக்கு எத்தனை மனைவி உங்களுக்கு தெரியுமா? ராமாயணத்தில் மோர் தேன் 1 அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி தானே? 3 மனைவிகள். ஆமாம், 3 மனைவி இருக்காங்க, அப்படித்தான் இருக்குது. கிருஷ்ணா அக்கார்டிங் டு மகாபாரதம், மகாபாரதத்தில் அவருக்கு எத்தனை மனைவி? அன்லிமிட்டெட். ஆமாம், அன்லிமிட்டெட். Not unlimited, unlimited கிடையாதுங்க. நல்லா படிச்சிங்க அப்படின்னா அவருக்கு 4 ஒய்ஃபா? உங்களுக்கு ஐடியா இல்லை இல்லையா? 4 கிடையாது, 4 இல்லை, 100 இல்லை, 1000 இல்லை, 16,108, 16,108 மனைவிகள் இருந்ததாக சொல்லப்படுது ஸ்ரீகிருஷ்ணருக்கு. What's the problem when Sri Krishna can have 16,108 wives? இங்கே 4 தானே வந்து கல்யாணம் பண்ணலான்னு சொல்லியிருக்கு. 16,000 எங்கே இருக்குது, 4 எங்கே இருக்குது? விஷ்ணு புராணாவை எடுத்து பாருங்கள், சாப்டர் 24 verse 1 என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பிரம்மன் வந்து 4 ஒய்ஃப், பிரம்மனுக்கு 4 ஒய்ஃப். ஜூயிஷோட விஷயங்களை எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் பல தாரமணம் தான் இருக்குது. கிறிஸ்டியன் பைபிளை எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து பல பேருக்கு பல தார மணம் தான் இருக்குது. ஆப்ரஹாமுக்கு வந்து எத்தனை மனைவி, சாலமனுக்கு எத்தனை மனைவி, 700 மனைவிகள் இருந்ததாக சொல்லப்படுது. பிற்காலத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா சர்ச்சு வந்து பேன் பண்ணிச்சு, தடை போட்டுச்சு, ஒரு மனைவி தான் கல்யாணம் பண்ணணும். பைபிளில் அது கிடையாது. ஜூயிஸ் கம்யூனிட்டியில் என்னாச்சு, கம்யூனிட்டி ஒரு மனைவி தான் கட்டணும் அப்படின்னு சட்டங்களை போட்டுச்சு. ஆனால் அதனோட புராணங்களில் அப்படி கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்களாக சமூகமாக சேர்ந்து கொண்டு ஒரே ஒரு மனைவி தான் அப்படின்னு. இப்போது ஹிந்துஸ் விஷயங்களை எடுத்து பாருங்கள். அதில் இந்தியன் கவர்மெண்ட் வந்து 1954 ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, the Hindu special marriage act அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றாங்க. அந்த ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஹிந்து ஒரு மனைவியை தான் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு. ராமாயணம் அப்படி சொல்லலை, மகாபாரதம் அப்படி சொல்லலை, வேதங்கள் அப்படி சொல்லலை, இந்தியன் பீனல் கோட் அப்படி சொல்லுது, இந்தியன் கவர்மெண்ட் அப்படி சொல்லுது. அப்படி ஒரு சட்டத்தை இவங்க உருவாக்குனாங்க. எப்போ? 1954 உருவாக்குறாங்க. ஒரு திருமணம் ஒரு மனைவி அப்படிங்கிற விஷயங்களை இவங்கெல்லாம் சேர்ந்து கொண்டு வர்றாங்க. இஸ்லாத்தில் என்ன இருக்குது? நீங்கள் இஸ்லாத்தினுடைய விஷயங்களை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் இஸ்லாமிய ஆண்கள் எத்தனை பேர் பலதாரமணம் பண்ணியிருக்காங்க? 4.3% ஆண்கள் இந்தியாவில் முஸ்லீம்ஸ் பலதாரமணம் பண்ணியிருக்காங்க. இது சொல்லுது. இது 1951லேருந்து 1961 வரைக்குமான புள்ளி விவரம். ஹிந்துஸ் என்ன? 5.06, முஸ்லீமை விட 0.7% அதிகம் பலதாரமணம் செய்திருக்கிறார்கள் இந்துக்கள். அப்போது தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுற விஷயத்தில் ஹிந்துயிசமில் அவங்க இஸ்லாமியர்களை விட அதிக அளவில் பலதாரமணம் செஞ்சுருக்கிறாங்க. ஏன்? எப்படி? இப்போ என்ன நிலைமை இருக்குது? இப்போ குர்ஆன் என்ன சொல்லுது அப்படின்னு பாருங்கள். சாப்டர் 4 verse 3, 2 2 3 3 4 4 நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் அவங்களுக்கு நீதமாக சமமாக நடத்த முடியலன்னா ஒன்றோடு நிறுத்தி கொள்ளுங்கள்னு சொல்லுது. அப்படி பார்க்கும் பொழுது இஸ்லாம் மட்டும்தான் ஒரே ஒரு திருமணம் செய்கிறதுக்கு வலியுறுத்துது. வேற எந்த இதுலேயும் அப்படி வந்து ஒன்றோடு நிறுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லலை. உங்களால் சமமாக நடத்த முடியாட்டி, நீதம் செய்ய முடியாட்டி, நீதியாக இருக்க முடியலை அப்படின்னா ஒரே ஒரு திருமணத்தோடு நடத்தி கொள்ளுங்கள்னு எங்கேயுமே சொல்லப்படலை. ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு? இஸ்லாம் ரொம்ப அழகான விஷயங்களை ஒரு ஆணுக்கு தந்திருக்கு, ஒரு பெண்ணுக்கு தந்திருக்கு. அதை நீதமாக நடத்த சொல்லி கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய அப்படிங்கிற விஷயங்கள்னு இஸ்லாம் சிலவற்றை சொல்லுது. கண்டிப்பாக நீ 4 கல்யாணம் பண்ணணும்னு எங்கேயாவது இருக்குதா? அது வந்து கம்பல்சரி கிடையாது. அவங்களுடைய தேவையை பொறுத்து, சமூக நிலைமைகள் குறித்து எத்தனை பேர் 4 மனைவிகள், உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் 4 மனைவிகளை திருமணம் செஞ்சுருக்காங்க, எத்தனை முஸ்லீம்ஸ் செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். சில பேர் தான் சொல்கிறீங்க. 1 2 3 எண்ணிக்கையில் சொல்லுங்களேன். 3 பேர் தெரியும்னு சொல்கிறீங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸில் எவ்வளவோ பேர் முஸ்லீமா நான் முஸ்லீமா அப்படின்னு பலதாரமணம் செய்து கொண்டவர்கள் உங்ககிட்ட கேட்டால் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய சீஃப் மினிஸ்டர், முன்னாள் சீஃப் மினிஸ்டர்ஸ் பேருகளை வரிசையாக சொல்லுங்கள் அப்படின்னா அவங்க ஒரு திருமணம் செஞ்சு கொண்டாங்களா, பல திருமணம் செஞ்சு கொண்டாங்களா? அவங்க முஸ்லீமா நான் முஸ்லீமா? அவங்க ஹிந்து, ரைட், ஓகே. எப்படி எல்லாம் பலதாரமணம் செய்து கொண்டவர்கள், ஃபைன். இப்போது பல famous personalities in India, in Tamil Nadu, பல பேர் செலிப்ரிட்டிஸாக இருக்கக்கூடியவங்க நான் முஸ்லீம்ஸாக, இஸ்லாம் அல்லாதவர்கள், இந்துக்கள், கிறிஸ்டியானிட்டியை சேர்ந்தவங்க பல பேர் எப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா மோர் தேன் ஒன் ஒய்ஃப். சரி, லாஜிக்கலான விஷயங்களுக்கு நம்ம இப்போ வருவோம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய நிலைமைகளை ஒரு மெடிக்கல் டாக்டர் அவர்கிட்ட நம்ம கேட்குறோம் அப்படின்னா, எப்படி பெண் பிள்ளைகள் பிறக்குது, ஆண் பிள்ளைகள் பிறக்குது, சரிசமமாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால், ஒரு மெடிக்கல் டாக்டர், எனி பீடியாட்ரிஷியன், குழந்தைகள் மருத்துவர், அவங்க சொல்லுவாங்க, ஃபீமேலாக பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆண் பிள்ளைகளை விட ரொம்ப ஸ்ட்ராங்கராக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா மேல் வந்து கொஞ்சம் வீக்கர் செக்ஷனாக தான் இருக்கிறாங்க, உடலளவிலும் சரி. நிறைய பேர் வந்து மேல் சீக்கிரமே இறந்து போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். லைஃப் போகும்போது நிறைய ஆக்சிடெண்ட் நடக்கும், நிறைய வந்து ஆல்கஹாலிசம், மதுவுக்கு அடிமையானவங்க நிறைய பேர் விபத்தில் இறந்து போவாங்க. ஃபீமேலோட கம்பேர் பண்ணும்போது மேல் ஆண்கள் இறக்கக்கூடிய சதவிகிதம் பல விஷயங்கள் அதிகமாக இருக்குது. நிறைய நாடுகளில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஃபீமேல் பாப்புலேஷன் மேல் பாப்புலேஷனை விட அதிகமாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா, இந்த மாதிரியான பல விடயங்கள் மருத்துவ ரீதியாகவும் இருக்குது, சமூக காரணங்களாகவும் இருக்குது. ஒரு ஆர்டிக்கல் படி பிபிசியில் ஒளிபரப்பாயிருக்குது, let her tie அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராமுக்கு தலைப்பு வச்சு போகுது. அப்போது let her tie அப்படின்னு இருக்குது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில் 1 மில்லியன் பெண் குழந்தைகள் அபார்ட் பண்ணப்படுது. 1 மில்லியன் பெண் குழந்தைகளா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 3000 பேர் குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள். தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஹாஸ்பிட்டலோட ரிப்போர்ட் என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, 10 பெண் பிள்ளைகள் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் 4 பெண் குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள். அந்த 4 பெண் குழந்தைகள் இறந்து போகிறாங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு புள்ளிவிவரத்தோட ஸ்டேட். நீங்கள் ரொம்ப அதிகமாக நேசிக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய ஸ்டேட்டஸ். என்ன காரணம்? என்ன காரணம்? இவற்றுக்கெல்லாம் என்ன காரணம்? There are billboards put in Rajasthan and here which says that spend 500 rupees and save 5 lakh rupees. 500 ரூபாயை செலவழித்து 5 லட்சத்தை சேவ் பண்ணுங்க அப்படிங்கிற சில பலகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, ஸ்கேன் பண்ணி என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிட்டு 500 ரூபா செலவு பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு 5 லட்சத்தை சேவ் பண்ணுங்க. இந்த விஷயங்கள் தடுக்கப்பட்டால், டௌரி சிஸ்டத்தினுடைய எதிரொலியான இந்த விஷயங்கள் தடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த இந்தியாவில் நிச்சயமாக ஆண்களுடைய எண்ணிக்கையை விட பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இப்போ தடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா the population of female மேல் பாப்புலேஷனை விட அதிகமாக இருக்கும். அந்த சுச்சுவேஷனில் மற்ற பகுதிகள், நியூயார்க் எப்படி இருக்குது? There are 1 million females அதிகம் அங்கே. யூஎஸ்ஏல எப்படி இருக்குது? 7.8 மில்லியன் பெண்கள் அங்கே ஆண்களை விட அதிகம். யூகே எப்படி இருக்குது? 4 மில்லியன் பெண்கள் அங்கே வந்து ஆண்களை விட அதிகம். ஜெர்மனி எப்படி இருக்குது? 5 மில்லியன் பெண்கள் அதிகம். ரஷ்யா எப்படி? 9 மில்லியன் பெண்கள் ஆண்களை விட அதிகம். அல்லாஹ் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கிறான் இனி மற்ற மற்ற நாடுகளில் எவ்வளவு பெண்கள் அதிகமாக இருக்காங்க உலகமெல்லாம் அப்படின்னு.
உங்களுடைய ஃபிலாசபி படி சிஸ்டர், நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஒன் மேன் ஒன் விமன், ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியும் அப்படின்னா, இப்போ ஆணை விட அதிகமாக இவ்வளவு பெண்கள் இருக்கிறாங்களே, அவங்களுடைய நிலைமை என்ன? அவங்களுடைய வாழ்க்கை எப்படி? அமெரிக்காவில் எப்படி அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்படி ஒன் மேன் ஒன் விமன் அப்படிங்கிற சிஸ்டம் வந்துருச்சு அப்படின்னா, மிச்சம் இருக்கக்கூடிய மில்லியன் கணக்கான பெண்களில் ஏகப்பட்ட பேர், பல பேர் நிச்சயமாக தவறான முறையில் நடத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே வந்து திருமணமான ஒரு மனிதன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலை இன்னொரு பெண்ணை அப்படின்னா, பல இடங்களில் பெண்கள் பப்ளிக் ப்ராப்பர்ட்டியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களா அப்படி பேசுகிறீங்க, பப்ளிக் ப்ராப்பர்ட்டிங்கிற அளவுக்கு மோசமான வார்த்தையை நீங்களா பேசுகிறீங்க அப்படின்னா, இதை விட மோசமாக பேசப்படுகிறார்கள், நடத்தப்படுகிறார்கள். பெண்கள் பொது சொத்தாக மாறி அவங்க வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய நிலைமை பல இடங்களில் வந்துருச்சு, வந்துடும். அப்போ நீங்கள் இதை வந்து ஏற்றுக்கிறீங்களா? நீங்கள் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா உங்களால்? என்ன மாதிரியான விளைவுகளை இது ஏற்படுத்துது அப்படிங்கிற சமூக அக்கறையோடு பார்க்கும் பொழுது, ஒருவேளை என்னோட சிஸ்டர் அமெரிக்காவில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சமான சிஸ்டர் அமெரிக்காவில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரி பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக ஆண்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும் பொழுது, நம்முடைய அன்ஃபார்ச்சுனேட்லி நம்முடைய சிஸ்டரோட நிலமை, உங்களோட சிஸ்டரோட நிலமை be one of the women, அந்த அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களின் எண்ணிக்கையில் இருக்குது. ஒன் மேன் ஒன் விமன் சிஸ்டத்தில் அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. இப்போ என்ன செய்கிறது? ஏற்கனவே திருமணமான ஒருத்தர் இந்த சகோதரியை, உங்களுடைய சகோதரியை அல்லது என்னுடைய சகோதரியை திருமணம் செய்ய முன் வர்றாங்க அப்படின்னு வச்சுக்குவோமே. அமெரிக்கா மாதிரியான நாட்டில் ஒருத்தர் வந்து இன்னொரு பெண்ணை திருமணம் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது, செகண்ட் ஒய்ஃபுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது, எந்த விதமான கண்ணியமும் கிடையாது. உரிமையற்றவர்களாக அவங்க மரணிக்க வேண்டியதுதான். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படி இரண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் அவங்களுக்கு முதல் மனைவிக்குரிய சரியான உரிமை கிடைக்கணும், சரியான அங்கீகாரம் கிடைக்கணும், சமமான கண்ணியம் கிடைக்கணும். பப்ளிக் ப்ராப்பர்ட்டியாக நம்ம சகோதரி போகிறதுக்கு நம்ம ஒத்துக்குவோமா? இல்லை இஸ்லாமிய முறைப்படி எல்லா விதத்திலும் கண்ணியமாக ஈக்குவல் ரைட்ஸோட ஈக்குவல் ஹானரோட எங்களுடைய சகோதரி இருக்கிறதுக்கு நான் விருப்பப்படுவேனா? உங்கள் சகோதரி இருக்கிறதுக்கு நீங்கள் விருப்பப்படுவீங்களா? எதை நீங்கள் எடுப்பீங்க? எதை நீங்கள் கரெக்டுன்னு சொல்லுவீங்க? சொல்லுங்கள். இவ்வளோ பெரிய மக்களிடத்துலையும் அதை தான் நான் கேட்குறேன். உங்களுடைய மௌனமே அதற்கான பதிலை தந்துருச்சு சிஸ்டர். நிச்சயமாக இஸ்லாம் அப்படிங்கிறது 4 கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு அனுமதிக்குதுன்னா அந்த பெண்ணை பாதுகாப்பதற்கு தானே தவிர அந்த பெண்ணை கீழே இறக்குவதற்கு, டீக்ரேட் பண்ணுறதுக்கு, கேவலப்படுத்துவதற்கு அல்ல. இது வந்து கம்பல்சரியா அப்படின்னு கேட்டால் இது கம்பல்சரி கிடையாது. ஒரு முதல் மனைவியோட பர்மிஷன் வாங்கித்தான் கம்பல்சரியாக திருமணம் பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது.
இன்னொரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக ஒரு நார்மலான ஒரு பெண் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டா. நான் வந்து என்னுடைய கணவரை விட்டு தர்றேன் அப்படின்னு ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அது மனித இயல்பு தான். ஆனால் என்னுடைய கணவரை விட்டு கொடுப்பதன் மூலமாக எனக்கு இழப்பு என்றாலும் கூட இன்னொரு சகோதரி, என்னுடைய சகோதரி பப்ளிக் ப்ராப்பர்ட்டியாக மாறாமல் இருப்பதற்கு இந்த சிறு இழப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவள் ஒரு உண்மையான முஸ்லீம் பெண்மணியாக இருந்தாள், அவள் ஒரு சிறந்த முஸ்லீம் பெண்மணியாக இருந்தால் இந்த இழப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் சகோதரி ஒருத்தி பப்ளிக் ப்ராப்பர்ட்டியாக மாறாமல் பாதுகாக்கப்படுவாளே, she is a good முஸ்லீமா, அவள் கண்டிப்பாக அந்த முடிவெடுப்பா, தன்னுடைய கணவனுக்கு அனுமதி கொடுப்பா. ஆனால் முதல் மனைவி கிட்ட அனுமதி வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் அது ஃபர்ல் கிடையாது, அது கட்டாயம் கிடையாது, ப்ரிஃபரபிள் முடிந்தால் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஆனால் அவளுக்கு ஜஸ்ட் தெரியப்படுத்தவாது செய்யணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் நீதமாக நடக்க முடியும் ரெண்டு பேருக்கும் நடுவில் அப்படிங்கிறது தான்.